Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சர்க்கரை அதிரசங்க. பொங்கல்லாம் வருது, ஏதாவது sweet பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சர்க்கரை Adirasam செஞ்சு காட்டுறேங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? வாங்க பார்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி எடுத்து ஒரு 4 ஹவர் ஊற வச்சு, அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற வச்சு, உங்களுக்கே தெரியும் அதிரசத்துக்கு நம்ம மாவு எப்படி அரைப்போம் அதே மாதிரி தாங்க. நல்லா அரைச்சி மாவை ஜலிச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன், சரிங்களா? அரை கிலோ மாவு இது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்போ பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதை நம்ம பொடி பண்ணிக்குவோம். ஒரு 6 7 ஒரு 8 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பொடி பண்ணிக்குவோம், சரிங்களா? பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதை கட் பண்ணி போட்டு மிக்சியில் கட் பண்ணி போட்டு இதை பொடி பண்ணிவிட்டு வரேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் மற்றதெல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இது அரை கிலோ எடுத்து வச்சேன் இல்லைங்களா? தேங்காவும் ஏலக்காவும் அரைச்சிட்டு வந்துட்டேன், சரிங்களா? அரை கிலோ மாவு அரை கிலோ அரிசி எடுத்து நான் அரைச்சிக்கிட்டேன் இல்லைங்களா, பவுட்ரு பண்ணேன். இது வந்து இப்போ அளந்து பார்த்தீங்கன்னா இதில் 3.5 கப்பு இருந்ததுங்க, சரிங்களா? 3.5 கப்புக்கு நம்ம 1.25 கப்பு சர்க்கரை போடுவோம், சரிங்களா? ஓகே, இதில் போட்டுடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு விட்டுடுறேன். இன்னும் ஒரு 1/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். 1/4 கப்புங்க. தண்ணி ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டுக்கலாம், சரிங்களா? பாகு காசிக்கலாம் நம்ம. சர்க்கரை கரைஞ்சிடுத்துங்க. இப்போ பார்த்துக்கலாம் நம்ம பாகு எப்படி வருதுன்னு. இன்னும் கொஞ்சம், ஏன்னா அதை விட்டது இல்லைங்களா, திரண்டு வரணும். கரையுது போட்டால் இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் திக்காகட்டும்.
பாருங்க, வந்துடுத்து திரண்டு. சரிங்களா? அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து பாகு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு 2 பிஞ்ச் எப்போவுமே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா தேங்காய் ஏலக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய்ங்க. சரிங்களா? இனிமேல் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் கிண்டிக்கலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் நம்ம இதெல்லாம் செய்யணும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கலாம். அரை கிலோ அரிசி மாவுக்கு 1.25 கப்பு சரியாக இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு அரிசி மாவு மாவு ஆவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எதுக்கும் அளந்து போடுங்க மாவு. இது நான் 3.5 கப்பு அளந்தேன். அரை கிலோ அரிசிக்கு 3.5 கப்பு மாவு வந்தது. அப்போ நமக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா இலகலாக வரும் இல்லைங்களா? அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். நெய் இல்லைன்னா நம்ம எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க உங்கள்கிட்ட. அவ்வளோதாங்க, கிண்டி வச்சுருங்க. சூடாக இருந்தும் நம்ம ஒரு 10 நிமிஷம் பொறுத்து எண்ணெய் கடாய் வச்சு போட ஆரம்பிச்சிடலாங்க. இது இப்போ இது திக்காயிடும். சரிங்களா? ஓகே, 10 நிமிஷம் பொறுத்து பார்க்குறேன். நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க. எண்ணெய் கடாய் வச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. சரிங்களா? மீடியம் சூடில் நம்ம பாருங்கள் மாவு இப்போ நம்ம கிண்டி வச்ச பாகு கரெக்டாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? நம்ம 1.25 கப்புக்கு 1/4 கப்பு தண்ணி விட்டும் கரெக்டாக இருக்குதுங்க. சரிங்களா? இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது.
இப்போ நான் வந்து ஒரு கையில் எண்ணெய் தடவிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பேக்கெட் எண்ணெய் பேக்கெட் வருது பார்த்தீங்களா, அதோட கவர் தான் எடுத்து வச்சுருக்கேன். தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க அப்படி. சரிங்களா? எவ்வளோ உங்களுக்கு சின்னதாக வேணுமா இல்லை பெருசாக வேணுமா அந்த அளவுக்கு நம்ம சைஸு நீங்கள் போட்டுக்குங்க. சரிங்களா? இதை நம்ம எவ்வளோ மெலிசாக போடுறோமோ அவ்வளோ நல்லது. ரொம்ப திக்காக போட தேவையில்ல, ஏன்னா இது சர்க்கரை Adirasam இல்லைங்களா. போட்டுடலாம். எண்ணெய் வந்து லிமிட்டான சூடில் தாங்க இருக்குது. பாருங்கள், தட்டிக்கலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துருவோம். பாருங்கள், பொங்கி வருது இல்லைங்களா. அது சர்க்கரை அதிரசம்லாம் நம்ம உடனே பாவக்காசி உடனே ஒரு 10 நிமிஷம் ஆறுந்தும் போட்டுடலாங்க. இப்போ கோல்டன் ஃப்ரை ஆனதும் எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நான் மிதமான சூட்டில் தாங்க வச்சுருக்கேன், இல்லைன்னா கறிகிட போகுதுன்னு. அதனால தான். இப்போ இவர் ரெடி ஆகிட்டார், இவர் எடுத்துடலாம். இப்படி வச்சு அழுத்திக்கோங்க. எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் இருந்தால் வந்துடும். சரிங்களா? இப்போ எடுத்துக்கலாம் அதையும். இப்போ மீதி நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. Adirasam நல்லா தான் வந்திருக்கு. சரிங்களா? உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இல்லைன்னா இன்னும் ரெண்டு போட்டு காட்டிடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு போட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு. அப்புறம் நான் போட்டு எடுத்துகிட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. அது கொஞ்சம் ஊற ஊற நல்லா பொங்கி வருங்க. பாருங்கள், இப்போ தெரியும் உங்களுக்கு.
Adirasam வெந்துட்டு தான் பாருங்கள், அது மிதக்க ஆரம்பிச்சிடுது. எடுத்துடலாம். அப்போதைக்கு அப்போவே நீங்கள் எண்ணெய் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் வெளில வந்துடுங்க. சரிங்களா? மீதிலாம் நான் இப்போ சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம அரை கிலோ பச்சரிசியில் ஒரு 24 Adirasam சுட்டு எடுத்தேங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சரிங்களா? சர்க்கரையோட அளவு, அரிசி எல்லாம் பதமாக டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. தேங்காய் போடுறதுனால உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த பாருங்கள், கிறிஸ்பியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.